காலம். இது ஒரு குடும்ப கதை. புறப்படும் போது அம்மா ரெண்டு நாட்களாக சொல்லி கொண்டிருந்ததை சொன்னாள். மறக்காம லட்சுமி அக்கா வீட்டுக்கு போயிட்டு வந்துரு. அவனுக்கு கல்யாண வீட்டை விட லட்சுமி அக்கா வீட்டின் நினைவு காட்சிகள் தான் மனதில் ஓடின. முதலில் சுகுமாரன் முகம் தோன்றியது. சுகுமாரன் தத்துவம் பேசினான், சிரித்தான், பாடினான், ஆடினான், கத்தினான், நடந்தான். கோபமாக பார்த்தான். கல்லை எடுத்து வீசினான். யார் மண்டையிலோ பட்டது. சுகுமாரனின் தங்கை மாதவி ஒரு வாரம் தலையில் கட்டு போட்டு கொண்டு வேலைக்கு போனாள். சுகுமாரனின் அப்பா பெரியசாமி தினமும் குடித்து கொண்டுதான் வருவார். மகன் பைத்தியமாக போய்விட்ட கவலை. சில நேரங்களில் ரோட்டில் படுத்து கொண்டிருப்பார். யாராவது பார்த்து விட்டு வந்து சொல்வார்கள். லட்சுமி அக்கா பதறி அடித்து கொண்டு ஓடுவாள். சுகுமாரனின் அம்மா லட்சுமி அக்காவிற்கு அடிக்கடி பதறி அடித்து கொண்டு ஓடுகிற வாழ்க்கை. சுகுமாரன் திடீரென்று ரெண்டு நாட்கள் காணாமல் போய்விட்டான். லட்சுமி அக்கா அலை அலை என்று அலையோ அலைன்னு அலைஞ்சா. வாய்க்கால் மேட்டில் யாரோ பிணம் மிதந்து கொண்டிருப்பதாக சொன்னாங்க. அலறி அடிச்சு கொண்டு ஓடினாள். நல்ல வேலை சுகுமாரன் இல்லை. மருதமலை அடிவாரத்தில் சுகுமாரன் சுற்றி கொண்டிருப்பதாக தகவல் வந்தது. தயாளனையும் சண்முகத்தையும் கூட்டிக் கொண்டு ஓடினாள். படிக்கட்டில் உட்கார்ந்து கொண்டு போவோர் வருவோரிடம் பிச்சை கேட்டுக்கொண்டிருந்தான். அட பாவி மவன என்று அவன் அருகே போய் அமர்ந்து அழுது புலம்பினாள். சுகுமாரனிடம் தயாளன் ஏதேதோ பேசி ஆசை காட்டினான். அவனை அடிவாரத்தில் இருந்து இழுத்து வருவதற்குள் படாத பாடுபட்டு விட்டார்கள். போலீஸ்காரர் நிற்கிறாரு, வந்துரு போயிடலாம் என்று பஸ் டிரைவர் ஒருத்தரை காட்டிச் சொன்னதும் மிரண்டு போய் கூடவே வந்துவிட்டான். வாடகை கார் பிடித்து அவனை துடியலூருக்கு அழைத்து வந்தார்கள். சுகுமாரனுக்கு பதினேழாவது வயதில் பைத்தியம். கடுமையானதாக இல்லாவிட்டாலும் ஒருவித கிறுக்குத்தனம் பிடித்து கொண்டதாக சொல்வார்கள். தயாளனின் குடும்பம் லட்சுமி அக்காவின் வீட்டிற்கு குடிவந்த போது சுகுமாரனுக்கு இருபத்தி நான்கு வயது. லட்சுமி அக்கா மூன்று அறைகளை வாடகைக்கு விட்டிருந்தாள். முதல் நாள் பார்த்தபோது சுகுமாரன் திண்ணையில் அமைதியாய் உட்கார்ந்து கொண்டிருந்தான். இரண்டாவது நாளும் அப்படியே. மூன்றாவது நாள்தான் அவனது நோய் தெரிந்தது. பஸ் ஸ்டாப்பில் துண்டு பீடி சிகரெட்டுகளை பொறுக்கிக் கொண்டிருந்தான். கீழே கிடந்த பழைய லாட்டரி சீட்டுகளை பொறுக்கி சட்டை பையில் திணித்து கொண்டிருந்தான். பஸ் நிற்கிற போதெல்லாம் ஓடிப்போய் போலாம் ரைட் போலாம் ரைட் என்று கத்தி கொண்டிருந்தான். தயாளனுக்கு சந்தேகம் வந்தது. பக்கத்து அறையில் குடியிருந்த சண்முகத்திடம் கேட்டான். சுகுமாரனுக்கு பைத்தியம். அவன் பைத்தியமாகிவிட்ட கவலையில் பெரியசாமி பெரிய குடிகாரர் ஆகிட்டாரு. வேலைக்கும் போகிறதில்ல. கல்யாண வயசில் மாதவி செயற்கை வைரம் தீட்டும் கம்பெனிக்கு வேலைக்கு போய்கிட்டு இருக்கா. லட்சுமி அக்காவுக்கு புருஷனையும் மகனையும் பார்த்து கொள்றதே வேலையாக போச்சு. வீட்டு வாடகை பணமும் மகளின் சம்பள பணமும் குடும்பத்தை ஓட்டுது. பெரியசாமி குடிக்க பணம் கேட்டு ரகளை செய்வார். பணம் தராட்டினா ஏதாவது ஒரு பொருளை தூக்கி போட்டுக்கிட்டு எடுத்துக்கிட்டு போயிடுவார். மாதவியின் வாட்சை ஒரு தடவை தூக்கி கொண்டு போய் விற்று குடித்து தீர்த்தார். மாதவியின் முகத்தில் புன்னகையையே பார்க்க முடியாது. யார் கூடவும் பேசவும் மாட்டாள். அவள் அதிகமாக பேசிய வார்த்தைகள் பெரும்பாலும் இதுவாக தான் இருக்கும். அம்மா நான் போயிட்டு வரேன்.
அம்மா நான் போயிட்டு வரேன், வேலைக்கு போகும்போது சொல்வது, அவ்வளவுதான் அவளோட வார்த்தை. நாலஞ்சு தடவை மாப்பிள்ளை வீட்டுக்காரர்கள் வந்து அவளை பெண் பார்த்துட்டு போனாங்க. அப்பா குடிகாரரு, அண்ணன் பைத்தியன்றதை காரணம் காட்டி அதிகமாக நகை கேட்டாங்க. வீடு முழுக்க மாதவியின் பேரில் இருக்க வேண்டும்னு சொன்னாங்க. மாதவியின் கல்யாணம் இதனாலேயே தள்ளிக்கொண்டே போனது. லட்சுமி அக்கா புருஷனை பற்றி கவலைப்பட்டா. மகன் பைத்தியம் தெளியணுமேனு ஏங்குனா. மக கல்யாணம் தள்ளி தள்ளி போதேன்னு வேதனைப்பட்டா. லட்சுமி அக்கா எல்லோர்கிட்டையும் பிரியமாக பழகினா. பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கு ஓடோடி உதவி செய்கிறவளாக இருந்தா. சுகுமாரன் அடிக்கடி பக்கத்து ஊர் கோவிலுக்கு கூட்டிக்கிட்டு போவா. தூரத்தில் ஏதாவது ஒரு கோவில் பெருமை பற்றி கேள்விப்பட்டுட்டா உடனே சுகுமாரன் அழைச்சிக்கிட்டு போய் ரெண்டு நாட்கள் அங்கேயே இருந்துட்டு வருவா. துணைக்கு சண்முகமோ இல்லை தயாளனோ கூட போயிட்டு வருவாங்க. ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியாக ஏறுறதும் தொடர்ந்தது. பூர்ண குணமாவதற்கு வாய்ப்புகளே அதிகம் இருப்பதாக டாக்டர்கள் சொன்னதால் மருந்து மாத்திரை என்று மாதவியோட சம்பளம் பணம் தான் கரைஞ்சது. சுகுமாரனுக்கு மருந்து மாத்திரைகள் தருவதுக்குள்ள லட்சுமி அக்கா படாத பாடுபட்டுட்டா. ஐயோ ஐயோ, என்னை விஷம் வச்சு கொல்ல வரா, விஷம் வச்சு கொல்ல வரா அப்படின்னு சுகுமாரன் கத்துவான். அவனை ரெண்டு பேர் பிடித்து கொண்டு மருந்துகளை விழுங்க வைக்கிறதுக்குள்ள அவனுக்கு வெறி அதிகமாயிடும். வயிற்றுக்குள்ளே போன மருந்தை வெளியே வர வளைக்க கண்டபடி துப்புவான். கோபத்தில் லட்சுமி அக்காவை போட்டு அடிச்சிடுவான். அத்தனை அடிகளையும் அவள் வாங்கி தாங்கி கொள்ளுவாள். ஒரு தடவை அவங்கிட்ட உதப்பட்டு ரெண்டு நாட்கள் நடக்க முடியாமல் ரொம்ப அவதிப்பட்டான். பெரியசாமி குடிச்சிட்டு வந்து சுகுமாரனை போட்டு அடிப்பார். செத்து போடா, செத்து போடா நாயே, நீ செத்து போடா. பெரியசாமியை தயாளனும் சண்முகமும் வந்து வலுக்கட்டாயமாக இழுத்துக்கிட்டு போவாங்க. விடுங்கடா விடுங்கடா என்ன, நான் அவனை கொல்லணும், அவனை கொல்லணும், அவன் உயிரோட இருந்து என்ன புண்ணியம் அப்படின்னு கதறுவார். அந்த காட்சியை பார்த்துட்டு லட்சுமி அக்கா அப்படியே சுவரோட சாஞ்சுக்கிட்டு அழுகுறதை பார்க்க மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். தயாளனோட அப்பாவுக்கு பொள்ளாச்சி பக்கம் வேலை மாற்றம் வந்தது. தயாலா, கோயம்புத்தூர் வந்தா எங்கள் வீட்டுக்கு வா, அடிக்கடி வந்துட்டு போங்க, மறந்துடாதீங்கப்பா அப்படின்னு லட்சுமி அக்கா கண் கலங்க வழி அனுப்பி வச்சா. வேற வழி, ஆறு ஏழு வருஷங்கள் அப்படியே ஓடி போயிடுச்சு. துடியலூர் போகிற சந்தர்ப்பமும் லட்சுமி அக்காவை பார்க்குற வாய்ப்பும் ஏற்படவே இல்லை. அம்மாவின் பெரியப்பா வீட்டுக்கு கல்யாணம். பெண் வீட்டார் துடியலூரை சேர்ந்தவங்க. கல்யாண பத்திரிகையை பார்த்ததுலேருந்து லட்சுமி அக்காவை பற்றி அம்மா பேசிக்கிட்டே இருந்தாங்க. கல்யாணத்துக்கு சென்றபோது தயாளன் கல்யாண மண்டபத்தை விட்டு வெளியே வந்தான். பாரதி நகரில் தான் லட்சுமி அக்கா வீடு. நடந்தான். எதிரே வந்து கொண்டிருந்த ஒரு ஆள் சட்டென்று நின்றான். ஹலோ, நீங்கள் நீங்கள் தயாளன் தானே அப்படின்னு கேட்டான். அட சண்முகம், எங்கே திடீர்னு இந்த பக்கம்? உன்னை பார்த்து எத்தனை வருஷமாச்சு, எப்படி இருக்கப்பா, நல்லா இருக்கியா, இப்போ எங்கே இருக்க சொன்னான். லட்சுமி அக்கா எப்படி இருக்காங்க சொல்லு சண்முகம், அவங்கள போய் பார்க்கணும். அது ஒரு பெரிய கதை தயாலா. என்ன சண்முகம், என்கிட்ட சொல்லு சண்முகம். பெரிய சாமி செத்து போயிட்டாருடா, அவர் செத்து அஞ்சு வருஷமாச்சு. அட கடவுளே, ஆமாவா? சுகுமாரனுக்கு பைத்தியம் தெளிஞ்சு குணமாயிட்டான்.
அப்படியா? பரவாயில்லையே, லட்சுமி அக்கா சந்தோஷமாக இருப்பாங்களே. என்ன பரவாயில்ல, என்ன சந்தோஷம்? மாதவிக்கு கல்யாணம் ஏற்பாடாச்சு. இந்த சுகுமாரன் மாதவி அக்காவுக்கு சேர்த்து வச்ச பணம் நகையெல்லாம் தூக்கிக்கிட்டு எங்கேயோ ஓடி போயிட்டான். மாதவி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்ச பணம். அவன் ஓடி போய் மூணு வருஷமாச்சு. லட்சுமி அக்கா என்ன தான் செய்யும்? இவனுக்கு ஆஸ்பத்திரி செலவுக்குன்னு வாங்கின கடன், நகை வாங்கின கடன் எல்லாத்தையும் அடைக்க வீட்டை விற்றுட்டாங்க. அப்புறம் மாதவி கல்யாணம் அநியாயமாக நின்று போச்சு. அதை நினச்சி நினச்சே லட்சுமி அக்காவுக்கு கிருப்புக்கு பிடிச்சி போச்சு. இப்போது அவங்க எங்கே இருக்காங்க? கவுண்டம்பாளையத்தில். மாதவி இன்னும் அதே கம்பெனியில் வேலைக்கு போகுது. லட்சுமி அக்காவாக பார்த்துக்கணும், வேலைக்கும் போகணும். பாவண்டா அது. சண்முகம், அவங்கள நான் பார்க்கணுமே, அட்ரஸ் இருக்கா? வேண்டாண்டா. லட்சுமி அக்கா யாரை பார்த்தாலும் சுகுமாரா சுகுமாரா வந்துட்டியா, என் புள்ள வந்துட்டானா அப்படின்னு அழுகுது. மாதவிக்கு நம்மளை பார்த்தா ரொம்ப மனவேதனமாக அதிகமாயிடும். அவங்க சித்தி வீட்டில் தான் இப்போ இருக்காங்க. தயாளன் பேசாமல் நின்றான். வாடா போய் டீ சாப்பிட்லாம். இல்லை சண்முகம், கல்யாண வீட்டில் நான் சாப்பிட்டேன். உனக்கு கம்பெனிக்கு நேரமாச்சுல்ல, நீ கிளம்பு, இன்னொரு நாளைக்கு பார்ப்போம். நான் இப்போ புறப்படுறேன். விடைபெற்று கொண்டு பஸ் ஸ்டாப்பை நோக்கி நடந்தான். அம்மா போயிட்டு வரேன். மாதவியின் குரல் மனசுக்குள் அப்படியே ஒலித்தது. தயாளன் அம்மாவிடம் பொய் சொல்வது என்று முடிவு செய்தான். கல்யாண வீட்டில் ரொம்ப நேரமாகிருச்சதுனால லட்சுமி அக்கா வீட்டுக்கு போக முடியலன்னு அம்மா இவன் மேலே ரொம்ப சங்கடப்படுவா. வேதனையை விட சங்கடம் பரவாயில்ல, இந்த பொய் ஒன்று சொல்லிட்டு போயிடுவோமே.